இந்தியாவிலேயே வளர்ச்சி அடைந்த மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதற்கு காரணம் என்ன? தமிழ்நாடு என்ன மாதிரியான வளர்ச்சி திட்டங்களை கொண்டிருக்கிறது? தமிழ்நாடுடைய வளர்ச்சி விகிதம் தற்போது என்னவாக இருக்கிறது? தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது என்று ஒன்றிய அரசு ஒப்புக்கொண்டதின் பின்னணி என்ன? ஒன்றிய அரசு தரக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் இன்றைய நிகழ்ச்சியை நாம் பார்க்கலாம்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்கள் பல தரவுகளின் அடிப்படையில் கிட்டத்தட்ட நம்ம இன்றைக்கு ஒரு பத்து தரவுகளை பார்க்க போறோம். அந்த வகையில இந்த தரவுகளினுடைய அடிப்படையில் இந்த கிராஃப்ட் என்பார்கள், அது எப்படி பயணிக்கிறது, ஒவ்வொரு கால அளவிலும் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது, அந்த கிராஃப்ட் நிலையாக இருக்கிறதா அல்லது அது வளர்ச்சி அடைகிறதா அல்லது அது வீழ்ச்சியை நோக்கி போகிறதா என்பதெல்லாம் ஒரு அரசு உடைய திறமையை, ஆளுமையை இந்த இடத்தில் தான் நம்ம கவனமாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த தரவுகளை நம்ம இப்ப பார்க்க இருக்கோம். குறிப்பாக கல்வியை பற்றி, வேலையை பற்றி, உற்பத்தியை பற்றி, மகளிருக்கான வேலைவாய்ப்பை பற்றி, குழந்தைகளுடைய வளர்ச்சி பற்றி எல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். ஜிடிபி என்கிற இந்த சொல் பெரும்பாலும் பல இடங்கள்ல நம்ம ஊடகங்கள்ல நம்ம அந்த சொல்லை பயன்படுத்தியிருப்பாங்க, பார்த்திருப்போம். குறிப்பா இந்த செய்தித்தாள்கள்ல கூட பெரும்பாலுமான அமைச்சர்கள் அந்த சொல்லை பயன்படுத்துவார்கள். அது மத்திய நிதியமைச்சராக இருந்தாலும் சரி, நம்முடைய மாநில நிதியமைச்சர் ஆனாலும் சரி, முதலமைச்சர் உட்பட இந்த ஜிடிபி அப்படின்ற அந்த சொல்லி பயன்படுத்துகிறார்கள். அப்ப ஜிடிபி என்பது எதை குறிக்கிறது என்றால், ஒரு நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியை இந்த ஜிடிபி என்கிற சொல்லின் மூலமாக நாம் கணக்கிடலாம். அதாவது ஒரு நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தி என்னவாக இருக்கிறது குறிப்பிட்ட கால இடைவெளியில், அந்த டைம் லைன் வாங்களே, அந்த டைம் லைன்ல அந்த நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தி எப்படி இருக்கிறது, அந்த உள்நாட்டு உற்பத்தியை பொறுத்து தான் பொருளாதாரம் கணக்கிடப்படுகிறது. அடிப்படையில இப்போ ஒரு நாட்டினுடைய உற்பத்திக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய சக்தி மக்கள் கிட்ட இருக்கணும், ஒரு வியாபாரி கிட்ட இருக்கணும், அல்லது அந்த மூலப்பொருளை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திடம் இருக்க வேண்டும். அப்படி உற்பத்தி செய்யப்பட்ட பொருள் சந்தைக்கு வரணும். அப்படி சந்தைக்கு வருகிற பொழுது அதை வாங்கக்கூடிய இடத்திலும் அந்த நாட்டை சார்ந்த மக்கள் இருக்க வேண்டும். ஆக உற்பத்தி செய்வதற்கான செலவு, உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பொருளை கொண்டு வந்து சந்தையில் சேர்ப்பது, சந்தையில் சேர்க்கப்பட்ட அந்த பொருளை வாங்கக்கூடிய சக்தி. ஆக மொத்தமாக இந்த உள்நாட்டு உற்பத்தி மிகப்பெரிய அளவில் இருக்கிறதா, அதன் அடிப்படையில் பொருளாதாரம் எப்படி இருக்கிறது என்கிற கணக்கை பற்றி பேசுவதுதான் இந்த ஜிடிபி. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் கிட்டத்தட்ட எட்டு சதவீதத்தில் இருந்து பத்து சதவீதம் வரை வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய ஆண்டு பொருளாதாரம் எத்தனை கோடியாக இருக்கிறது என்றால் மூன்று லட்சத்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடியை கிட்டத்தட்ட எட்ட இருக்கிறது என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாட்டிற்கான இடமாக இருக்கிறது. இரண்டாவதாக பேர் கேபிட்டா இன்கம் என்றது அடிப்படையில் தனிநபருடைய வருமானம். இப்ப தமிழ்நாடு இருக்கிறது, இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியா அளவில் தனிநபருடைய வருமானம் ஆண்டுக்கு என்னவாக இருக்கிறது, அதை தாண்டி குறிப்பாக தமிழ்நாட்டில் அந்த ஆண்டு வருமானம் என்னவாக இருக்கிறது என்பதை கணக்கிடுவதுதான் இந்த தனி நபர் வருமானம் என்பது. அந்த வகையில் தமிழ்நாடுடைய தனி நபர் வருமானம் என்பது ஆண்டு கணக்கில் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தை இன்றைக்கு தொட்டு இருக்கிறது. அதுவும் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய அந்த வருமானம் ஆண்டு வருமானத்தில் என்பது ஒரு நபருக்கு அந்த ஆண்டு வருமானம் என்பது ரெண்டரை லட்சமாக இருக்கிற போது தமிழ்நாடு அதை விட கூடுதலாக மூன்று லட்சம் என்கிற கணக்கில் இருக்கிறது, ஆண்டு வருமானமாக கணக்கிடப்படுகிறது. இதை நீங்க இப்ப மாத வருமானமாக நம்ம இதை டிவைட் பண்ணி நம்ம மாத்திக்க போறோம். கிட்டத்தட்ட இப்ப ஆண்டுக்கு ஒரு நபரால மூன்று லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும் அப்படின்னா அப்ப மாதம் அவருடைய வருமானம் என்னவாக இருக்கிறது, இது ஒரு தோராயமாக கணக்கிடப்படுகிறது. நம்ம இதை டிவைட் பண்ணி நம்ம எடுத்துக்க போறோம். அந்த வகையில் இந்த தகவல் எல்லாம் ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கப்பட்ட தகவல் மூலமாகவே இந்திய அளவில் அது ரெண்டரை லட்சமாக இருந்தாலும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அது கிட்டத்தட்ட மூன்று லட்சமாக இருக்கிறது. ஆக ஆண்டு வருமானத்திலும் தமிழ்நாடு கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. மூன்றாவதாக மனித வளர்ச்சி குறியீடு, இதுதான் ஹெச்டிஐ, அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இன்டெக்ஸ் என்பது. கிட்டத்தட்ட ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய தனி மனிதனுடைய வளர்ச்சி திறனை அல்லது மேம்படுத்தலை பற்றி இது குறிப்பிடுகிறது. அந்த வகையில குறிப்பாக ஒரு தனி நபர் இருக்கார் அப்படின்னா அந்த தனிநபருடைய திறமை என்ன, ஸ்கில் என்ன, அவருக்கு என்ன திறமை இருக்கு, அந்த திறமையை அரசு வந்து ஊக்குவிக்கணும். இப்ப ஒவ்வொரு நபர்கிட்டையும் ஒவ்வொரு வேலை திறன் இருக்கும். அந்த வேலை திறனை அரசு ஊக்குவித்து அதன் மூலமாக அந்த நபர் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும். அப்ப பொருளாதாரத்தை அவர் ஈட்டுவதற்கு இந்த இடத்துல மிக முக்கியமான பங்காக இருப்பது கல்வியும், கல்வியை தொடர்ந்து வேலைவாய்ப்பும், வேலைவாய்ப்பை தொடர்ந்து ஆரோக்கியம் இதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்ப ஒருத்தர் தொடர்ந்து ஒரு பணிக்கு போகிறார், திறமையை வளர்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா நீங்க வருமானத்தை முழுமையா ஈட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து பெரும்பாலும் விடுப்பு அதுல பெரும் காரணமாக இருக்கிறது. உடல்நல குறைவால விடுப்பின் மூலமாக அவர் ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதம் மாதம் இழக்கிறார். அப்ப நீங்க இந்த ஆண்டு கணக்குல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு தொகையை இழப்பார். இப்ப மாதம் ஒரு விடுப்பின் மூலமாக ஒருத்தருக்கு இரண்டாயிரம் ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது அப்படின்னா நீங்க அந்த ஆண்டு கணக்குல பாத்தீங்கன்னா மேஜரா ஒரு இருபத்தி நாலாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அவருக்கு ஆண்டு இழப்பாக ஏற்படுகிறது. அப்ப கவனமாக அவருடைய அந்த ஸ்கில்லை வளர்ப்பதையும் தாண்டி அவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அவருடைய உடல் நலம் மிக திறனான உடல் நலமாக இருக்க வேண்டும். சுற்றுச்சூழலும் அதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்த வேண்டும். இவர் ஆரோக்கியமா இருக்கிறார்னா அது காரணம் என்னன்னா அவர் சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் தான். அந்த சுற்றுச்சூழல் தூய்மையானதாக இருக்க வேண்டும். அப்ப கல்வி தரமான கல்வியாக இருக்க வேண்டும். அந்த கல்வி அவருடைய திறமையை வளர்க்க வேண்டும். அவர் திறமையை வளர்த்து கல்வி கற்றாலும் தொடர்ந்து பணிக்கு செல்வதற்கு அவருடைய உடல் உழைக்க தயாராக ஆரோக்கியமான உடலாக இருக்க வேண்டும். அவர் ஆரோக்கியமாக இருக்க முயன்றாலும் அவரை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல் தூய்மையானதாக இருக்க வேண்டும். இந்த அளவை வைத்து பார்க்கிற போது கிட்டத்தட்ட தமிழ்நாடு உலக அளவில் தாய்லாந்து, இந்தோனேஷியா மாதிரியான நாடுகளுக்கு நிகராக இருக்கிறது என்கிற தரவும் இன்றைக்கு நம்மிடம் இருக்கிறது. நான்காவதாக லிட்ரேச்சர் ரேட், கிட்டத்தட்ட கற்றவர்களுடைய விகிதம் இந்தியா முழுவதும் கற்றவர்களுடைய விகிதம் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் அப்படின்னு கணக்கெடுக்கப்படுகிறது. இதுல தமிழ்நாட்டுடைய விகிதம் என்னவாக இருக்கிறது? இந்தியாவிலேயே எழுபது சதவீதம் இருக்கிற பொழுது தமிழ்நாட்டினுடைய கற்றவர்கள் விகிதம் கிட்டத்தட்ட இன்றைக்கு எண்பத்தி ஐந்து சதவீதத்தை தொட்டு இருக்கிறது கற்றவர்களுடைய விகிதம் என்பது. அதாவது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் எல்லோரும் படித்தவர்களாக, படித்த தலைமுறையாக இந்த தலைமுறை இருக்கிறது. குறிப்பாக எந்த அளவுக்கு ஆண்கள் கற்றவர்களாக இருக்கிறார்கள், கற்று மற்ற துறையில் அவர்கள் தங்களுடைய ஆளுமையை செலுத்துகிறார்களோ அதற்கு இணையாக பெண்களும் தமிழ்நாட்டில் கற்றவர்களாக இருக்கிறார்கள். இதுல இங்க குறிப்பா இதிலும் கூட இந்திய அளவிலே தமிழ்நாட்டிலே தான் பெண்கள் கற்றவர்களுடைய விகிதம் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக ஆரம்ப பள்ளி, தொடக்க பள்ளி, நடுநிலை பள்ளி தாண்டி கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே தான் அதிகம். அப்ப மாணவர்கள் கற்க வேண்டும். ஏற்கனவே பல திட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. மாணவர்கள் கட்டாயம் எப்படியாவது படிச்சிடணும், அவங்க கல்விக்கூடத்துக்கு வரணும் அப்படின்னா அடிப்படையில உணவு ஒரு காரணமாக பார்க்கப்பட்டது. அப்ப பெரும் தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே இருந்ததால் அவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டது. இந்த உணவை காரணம் காட்டி மாணவர்கள் உள்ளே வருகிற பொழுது அவர்களுக்கு தேவையான பணம் இல்லாது அவர்களுக்கு தேவையான நோட்டு, புத்தகம், பேனா, பென்சிலில் தொடங்கி உடை உட்பட அவர்கள் ப பயன்படுத்துகிற பேக்கில் தொடங்கி எல்லாவற்றையும் அரசு விலையில்லாமல் கொடுத்து நீங்க பள்ளிக்கூடத்திற்கு வந்தால் மட்டும் போதுமானது அப்படின்ற இந்த அடிப்படை கொள்கையின் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட படித்தவர்களுடைய அந்த விகிதம் என்பது எண்பத்தி இரண்டு சதவீதமாக இருக்கிறது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு இந்தியாவே கூட இந்த அளவுக்கு இந்த உயரத்தை தொடவில்லை. கிட்டத்தட்ட எழுபதுகளை நின்றுட்டு இருக்கு. ஆனா இங்க தமிழ்நாடு எண்பத்தி மூணை தொட்டிருக்கிறது. பற்றவர்கள், குறிப்பாக அதிகம் படித்தவர்கள் பெண்களும் ஆண்களும் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதும் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தரவு என்பதுதான் நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும். அடுத்து ரினியூவபிள் எனர்ஜி, அதாவது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். நம்ம வந்து எந்த அளவுக்கு ஆற்றலை மனித சமூகம் பயன்படுத்துகிறது என்றால் மிக முக்கியமானது ஆற்றலை பயன்படுத்துவதன் மூலமாக தான் மனித சமூகம் வளர்ச்சி அடைகிறது. பரிணாம வளர்ச்சி உட்பட இன்றைக்கு நாம் அனுபவிக்கக்கூடிய அடிப்படை தேவையானாலும் சரி, வசதியானாலும் சரி, அதற்கு ஆற்றல் தேவை. இன்றைக்கு நம்ம கூட இதை பதிவு பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஒளிப்பதிவு கேமரா இருக்கு, அது அது இதுக்கு மேல ஒரு லைட் இருக்கு அப்படின்னா இது இயங்குவதற்கு மின்சாரம் அடிப்படை தேவையாக இருக்கிறது. ஆக அப்ப ஆற்றல் மிக அவசியம். அந்த வகையில் தமிழ்நாடு எந்த மாதிரியான ஆற்றல் யுக்திகளை கையாளுகிறது என்றால் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. குறிப்பாக என்ன மாதிரியான ஆற்றலாக இருக்க முடியும் என்றால், தமிழ்நாடு சூரிய கொள்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பது, தமிழ்நாடு தொழில் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, தமிழ்நாடு மின்சார வாகன கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைக்கு நம்ம சாலையில பயணிக்கிற பொழுது நம்ம பார்க்கிறோம், கவனிக்கிறோம். முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக புகையை வெளியிடக்கூடிய வாகனம் இருக்கும். அதெல்லாம் வந்து பெட்ரோல்ல டீசல்ல பயணிச்சுட்டு இருந்தோம் நம்ம. ஆனால் இன்றைக்கு ஓரளவுக்கு சென்னை மாதிரியான நகரங்கள்ல கூட புகை இல்லாமல், முக்கியமாக அந்த பெட்ரோலுடைய அந்த வாசனை கூட இல்லாம பயணிக்கக்கூடிய மின்சார வாகனம் நம்ம பயணிக்கிறோம். அப்ப இந்த மின்சார வாகனங்களையும் நம்ம பார்க்கிறோம், வாய்ப்பு இருக்கவங்க நம்ம அதுல பயணிக்கிறோம். இந்த மின்சார வாகனங்களின் மூலமாக சுற்றுச்சூழல் பாதிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் தவிர்க்கப்படுகிறது. இயல்பாகவே நீங்க சாலையில பயணிக்கிற பொழுது நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா சுவாச சிக்கலை நம்ம உணர முடியும். காரணம், அந்த அளவுக்கு புகையை உமிழக்கூடிய வாகனங்கள் இருக்கிறது. அதுல இந்த பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது. ஆனா இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு மின்சார வாகனம் பயன்படுத்துகிற பொழுது அது யாருக்கும் எந்த தொல்லையும் கிடையாது. குறிப்பாக சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அப்ப அந்த மின்சார வாகனம் பயன்படுத்துவதற்கான எனர்ஜியை நம்ம உருவாக்கணும், அதுக்கான சோர்ஸ் அதிகமாக்கணும். இரண்டாவது, அந்த மின்சார வாகனம் பயன்படுத்தக்கூடிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும். மக்களும் அந்த மின்சார வாகனத்தை பயன்படுத்துவதற்கான நபராக மாறணும், விருப்பமான நபராக மாறணும். அந்த மின்சார வாகனத்தை வாங்குவதற்கான வசதி அவங்க கிட்ட இருக்கணும். இதற்கு அரசு மானியம் கொடுத்து அவங்களை ஊக்குவிக்கணும். இப்படியான செயல் திட்டங்கள் இருக்கு இல்லையா, இதிலும் தமிழ்நாடு கிட்டத்தட்ட மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறது. அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றாலை மின்சாரத்தில் தமிழ்நாடு கிட்டத்தட்ட முதலிடம் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யலாம். இப்ப நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த எல்பிஜி கேஸ் இருக்கு இல்லையா, அதற்கு மாற்றாக கூட இன்னைக்கு பலரும் வந்து மின்சார அடுப்பை பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். இப்படியாக தமிழ்நாடு எடுத்திருக்கக்கூடிய கொள்கை, அது சூரிய ஒளி கொள்கையானாலும் சரி, காற்றாலை கொள்கையானாலும் சரி, மின்சார கொள்கையானாலும் சரி, குறிப்பாக சுற்றுச்சூழலை பாதிக்காத கொள்கைகளை முன்னெடுப்பதில் தமிழ்நாடு மிக கவனமாக இருக்கிறது. அது எந்த நாட்டோட ஒப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகளவில் பேசப்படுகிற இந்த ஹீரோ கண்ட்ரிக்கு நிகராக, அதாவது இந்தியாவில் தமிழ்நாடு நம்ம எப்படி ஒப்பிடுறோம்னா, உலகளவில் பேசப்படுகிற இந்த ஹீரோ கண்ட்ரி இருக்கு இல்லையா, அதற்கு நிகராக இந்த ஆற்றலை பயன்படுத்துகிற இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது என்பதும் மிக முக்கியமான தரவு. ஆறாவதாக குறிப்பிடுகிற மிக முக்கியமான ஒன்று, குழந்தைகள் பிறப்பு விகிதமும் இறப்பு விகிதத்தையும் ஒப்பிடணும். குறிப்பாக குழந்தைகளுடைய இறப்பு விகிதம், ஒரு அரசு அடுத்த தலைமுறையை மிக கவனமாக பாதுகாக்க வேண்டும். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை அடுத்த தலைமுறையை நம்ம வந்து உருவாக்குகிற பொழுது குழந்தைகளுடைய பங்கு மிக முக்கியமானது. அந்த குழந்தைகள் மிக ஆரோக்கியமான குழந்தைகளாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமான குழந்தைகளாக பிறக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் கருவுற்று இருக்கிற பொழுதே அவர்கள் மிக தகுதியானவர்களாக, உடல் தகுதி பெற்றவர்களாக, அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து தொடங்கி இதையெல்லாம் அரசு அவர்களை கண்காணித்து கொடுக்க வேண்டும். அரசு அவர்களை கண்காணித்து பாதுகாத்து அவர்களுக்கு கொடுத்து அவர்களை தகுதியுள்ள நபர்களாக மாற்ற வேண்டும். எப்படின்னா அந்த குழந்தையை மிக கவனமாக பெற்றெடுக்க வேண்டும். பிறக்கிற குழந்தையும் வலிமையான குழந்தையாக, ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத குழந்தையாக இருக்கணும். அப்ப அரசு ரொம்ப கவனமா இருக்கும். இதுக்கும் சுற்றுச்சூழல் மிக முக்கியமான காரணமான ஒன்று. சுற்றுச்சூழல் மிக பாதுகாப்பாக தூய்மையானதாக இருந்தால் இயல்பாகவே கருவில் இருக்கிற குழந்தை என்பது மிக பாதுகாப்பான குழந்தையாக இருக்கும். அந்த வகையில் இந்திய அளவில் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது தமிழ்நாட்டிலே தான் கிட்டத்தட்ட மிக குறைவான அளவில் இறப்பு விகிதம் பதிவு செய்யப்படுகிறது. ஆயிரம் குழந்தைகள் பிறக்கிறார்கள் என்றால் அதில் ஒரு எட்டு குழந்தைகளை தவிர்த்து பெரும்பான்மையான குழந்தைகள் மிக கவனமாக பாதுகாப்பான குழந்தையாக பிறக்கிறார்கள். அந்த வகையிலும் தமிழ்நாடு மிக கவனமாக தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இது நம்ம பிற நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட யுஎஸ்ஏ, ஜெர்மனி மாதிரியான நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கிற அளவுக்கு தமிழ்நாடு இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு தரவு. உமன் ஒர்க் ஃபோர்ஸ், அதாவது பெண்களுடைய ஆற்றல் மிக முக்கியமானது. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு ஆண்களுடைய உழைப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறதோ அந்த வகையில் பெண்களுடைய உழைப்பு முக்கியமானது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, இரண்டு கை இணைகிற பொழுது ஓசை மிக அதிகமாக இருக்கும். பெண்கள் வீட்டில் மட்டுமே இருந்தால் போதுமானது என்ற நிலை மாறி அவங்க இன்னைக்கு பணிக்கு வந்த பிறகு படித்து தன்னுடைய திறமையை வளர்த்த பிறகு பெண்கள் வேலைக்கு போய் ஊதியம் ஈட்டுவது அந்த வீட்டுக்கு மட்டும் பலம் அல்ல, இந்த நாடே வளர்ச்சி அடைகிறது, வருமானம் அதிகமாகிறது இல்லையா? அப்ப பல நாட்டை சார்ந்தவர்கள், பல முதலாளிகள், உற்பத்தி விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு விரும்பி வருகிறார்கள். ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்க வேலையாட்களுக்கு நமக்கு இங்க சிக்கல் கிடையாது. அதுவும் எப்படிப்பட்ட வேலையாட்கள், திறன் வாய்ந்த வேலையாட்களாக இருக்கிறார்கள். எல்லா துறையிலும், உடல் உழைப்பானாலும் சரி, மூளை திறனாலும் சரி, ரொம்ப கிரியேட்டிவா திங்க் பண்ணக்கூடிய நிலையினாலும் சரி, பெண்கள் ஆண்களுக்கு நிகராக தமிழ்நாட்டில் வேலை செய்கிறார்கள். கிட்டத்தட்ட மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டுக்கான தொழில்துறை ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள தொழில்களில் பணிபுரியும் பதினைந்து புள்ளி எட்டு லட்சம் பெண்களில் ஆறு புள்ளி ஏழு ஒன்பது லட்சம், அதாவது நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் உள்ளனர். அதாவது தமிழ்நாட்டில் உற்பத்தி துறை இருக்கு இல்லையா, இந்த உற்பத்தி துறையில அது ஆட்டோமொபைல்ல தொடங்கி டெக்ஸ்டைல்ஸ் இருந்தாலும் சரி, மற்ற துறையானாலும் சரி, எந்த துறையானாலும் சரி, அந்த உற்பத்தி செய்யக்கூடிய துறையில இந்திய அளவில் பெண்கள் பங்கெடுக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் நாற்பத்தி மூன்று சதவீதம் பெண்கள் பணியில் அமர்த்தப்படுகிறார்கள். இவர்களால் இந்த வேலை செய்ய முடியுமா, தூக்க முடியுமா, ரொம்ப வலிமையான அல்லது எடை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கருவியை பயன்படுத்த முடியுமா அப்படின்னா நாற்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் அதை பயன்படுத்துறாங்க. அவங்க அந்த கருவியை எப்படி பயன்படுத்துவது, அதை எப்படி கையாள்வது, மிக கவனமாக எந்த விதமான விபத்து நேராமல் எப்படி அதை நம்ம பயன்படுத்த முடியும் என்கிற அறிவோடு பெண்கள் இருக்கிறார்கள். அதுவும் தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூன்று சதவீதம் பெண்களுடைய பங்களிப்பு இருக்கிறது இந்திய அளவில் என்பது மிக முக்கியமான தரவாக இருக்கிறது. இந்த மேனுஃபேக்சரிங், அதாவது உற்பத்தி அவுட்புட் ரேங்க், அதை நீங்க Tamil Nadu as the top manufacturing output, அதாவது ஆட்டோமொபைல் ஆனாலும் சரி, டெக்ஸ்டைல்ஸ் ஆனாலும் சரி, எலக்ட்ரானிக் ஆனாலும் சரி, லெதர் மாதிரியான உற்பத்தி துறைகள்ல நீங்க பருத்தி, கனரகம், வாகன உற்பத்தி நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரியான உற்பத்தி துறையில் தமிழ்நாடு என்னவாக இருக்கிறது, இதுதான் மிக முக்கியமான ஒன்று. நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய இடமாக, சூழலாக அந்த நாடு இருக்கிறதா? அப்போ உற்பத்தி செய்யணும் அப்படின்னா அந்த உற்பத்திற்கான நிலம் இருக்கணும், நிலத்திற்கு தேவையான மற்ற சுற்றுச்சூழல் வசதி இருக்கணும், அது நீர் இருக்கணும், நீருடைய தேவை மிக முக்கியமானது, மின்சார தேவை மிக முக்கியமானது, நிலம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலம் மிக முக்கியமானது, அந்த இடத்துல அதற்கான தட்ப வெப்பநிலை இருக்கணும், அது அதை விட மிக முக்கியமானது, வசதி இருக்கணும். இப்ப ஒரு உற்பத்தி தொழிற்சாலை இருக்கு அப்படின்னா அந்த உற்பத்தி தொழிற்சாலைக்கு மக்கள் வசிக்கிற இடத்திலிருந்து பயணம் செய்து வந்து அந்த தொழிற்சாலையில் அவங்க வேலை செய்து மீண்டும் திரும்புவதற்கான ஒரு போக்குவரத்து வசதி இருக்கணும். அந்த இடத்துல இப்போ போக்குவரத்து வசதியும் அங்க மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த போக்குவரத்து துறையும் அந்த இடத்துல வளர்ச்சி அடையும் இல்லையா? அப்ப பயணம் செய்து வேலைக்கு வந்து திரும்புவதற்கான அடிப்படை வசதி, அந்த இடம் பாதுகாப்பான சூழலாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி படித்தவர்கள், திறமையானவர்கள், அவரவர் படிப்புக்கு ஏற்ற திறமையானவர்கள் அந்த இடத்துல இருந்து அந்த வேலையை செய்ய வேண்டும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் படித்தால் தமிழ்நாட்டிலேயே வேலை செய்வதற்கான சூழ்நிலை மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இதிலும் தமிழ்நாடு மிக முக்கிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அதுவும் அது எந்த மா நாடோடு ஒப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தா வியட்நாம், துருக்கி மாதிரியான நாடுகளோடு, அதாவது இந்தியாவிலேயே டாப் த்ரீ இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது என்பது மிக முக்கியமான தரவு. டாப் ஒன்ல தமிழ்நாடு இருக்கு. எதுல அப்படின்னா மிக முக்கியமாக டூரிசம். அந்த டூரிசம் ரேங்க்ல இந்தியாவில் தமிழ்நாடு கிட்டத்தட்ட டாப் ஒன்ல இருக்குன்றது மிக முக்கியமான ஒன்று. அதாவது தமிழ்நாட்டை நோக்கி சுற்றுலா பயணிகள் மிகப்பெரிய அளவில் வருகிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டை சுற்றி பார்ப்பதை தாண்டி வெளிமாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருபவர்கள், இதையெல்லாம் தாண்டி ஒன்பது புள்ளி ஆறு மூன்று லட்சம் வெளிநாட்டினர் தமிழ்நாட்டுக்கு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது லட்சம் பேர் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை சுற்றி பார்ப்பதற்காக வருகிறார்கள் வெளிநாட்டினர். அந்த அளவுக்கு தமிழ்நாடு சுற்றுலா மையங்கள் நிறைந்த ஒரு மாநிலமாக இருக்கிறது. சுற்றுலா மையத்துக்கு நோக்கி அவங்க வராங்கன்னா அந்த சுற்றுலா மையம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒரு வெளிநாட்டினர் நம்ம நாட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்க விருந்தினர். அப்படி வருகிற விருந்தினரை நம்ம வரவைத்து அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை மிக பத்திரமாக நம்ம திருப்பி அந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும். அது ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி போறவங்க திருப்பி நம்முடைய நாட்டை பற்றி, குறிப்பாக தமிழ்நாட்டை பற்றி அவர்களுடைய நாட்டிலே அவர்கள் பேசுவார்கள். அது ஒரு பிரச்சாரமாக மாறும். அவங்க பேசுவாங்க. பிறகு இதை கேட்டு மேலும் அந்த நாட்டில் இருக்கிறவங்க தமிழ்நாடை நோக்கி வருவார்கள், மற்றவர்கள் வருவார்கள். இப்ப மாமல்லபுரத்தை ஒரு சுற்றுலா பயணி வந்து பார்க்கிறார் வெளிநாட்டை சார்ந்தவர் என்றால், அவர் மீண்டும் அந்த நாட்டிற்கு சென்று தன்னுடைய சொந்த நாட்டில் இந்த மாமல்லபுரத்தை பற்றி அவர் பேசுவார். நம்ம மாமல்லபுரத்தில் எதையெல்லாம் பார்த்தோம் என்பதை தாண்டி எந்த அளவுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பாதுகாப்பாக இருக்கிறது, இந்த சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறதா, அவர்களை பாதுகாப்பாக கவனித்து அனுப்புகிறதா என்பதெல்லாம் மிக முக்கியமான ஒன்று. இதை தான் அவங்க அவங்களுடைய நாடுகள்ல போய் சொல்லுவாங்க. இதன் மூலமாக அதை கேட்டு மற்றவர்களும் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. அந்த வகையில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது சுற்றுலா பயணிகள் பெருமளவுக்கு வருவதற்கு. அதுவும் ஒன்பது லட்சம் பேர், ஒட்டுமொத்தமாக ஒரு ஆண்டுக்கு இருபத்தி எட்டு கோடி என்று கணக்கிடப்படுகிறது.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.